Hello friends, welcome to our channel. இந்த மாதிரி சொல்லியே ரொம்ப நாள் ஆகுதுங்க. ஏன்னா நான் வீடியோ போட்டும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கண்டிப்பாக வீடியோஸ் கண்டினியூஸாக போடுவேங்க. ஸோ ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறதுனால ஒரு ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலான்னு தாங்க தேங்காய் திரட்டுப்பால் செய்ய போகிறேங்க. ரொம்ப ஈஸிங்க செய்கிறது, அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் திரட்டுப்பால் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் தேங்காயை அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்காக ஒரு ரெண்டு கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காயை எடுத்துக்கிட்டிங்கன்னா தாங்க நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்ச தேங்காயை யூஸ் பண்ண வேண்டாங்க, இதுக்கு அது நல்லா இருக்காது. அடுத்து ரெண்டு கப் தேங்காய்க்கு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரையில் தான் செய்ய போகிறேன். இனிப்பு கூட சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்து முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அடுத்து கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர். ஃபைனலாக அரைக்கிறதுக்கு ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அதை அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காயை நல்லா அரைச்சி எடுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு அரைச்சா கரெக்டாக இருக்குங்க. அடுத்து இப்போ வானல் அடுப்பில் வச்சுக்கலாம். வானல் சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சூடானதும் ஒரு அஞ்சாறு போல் பாதாமை ஒன்றா ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அஞ்சாறு போல் முந்திரி, அதுவும் ஒன்றா ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டு நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க பொன்னிறமாக வர வரைக்கும். முந்திரி பாதாம் ரெண்டுமே லைட் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்தா போதுங்க. இந்த அளவுக்கு பாதாமும் முந்திரியும் கலர் வந்தால் போதுங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டில் கலந்து விடும்போது அடுப்பு மீடியம் ஹீட்டில் வச்சு கலந்துக்கலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் இல்லைன்னா ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விட்டு வேக வைக்கும்போது நல்லாவே தேங்காய் வெந்து கலர் மாதிரி வருங்க. அல்வா பதத்துக்கு வந்துருங்க. அல்வாவுக்கு போல் நிறைய நெய் தேவைப்படாதுங்க. இதுக்கு நம்ம ஊற்றிருக்கிற நெய் திரும்ப ஃபைனலாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், அவ்வளோதாங்க நெய்யே தேவைப்படும். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வெந்து கலர் நல்லாவே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த கன்சிஸ்டன்சியில் தாங்க இருக்குது. ஃபைனலாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான தேங்காய் திரட்டுப்பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுவும் ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடுச்சு. குயிக் அண்ட் டேஸ்டியாக ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த தேங்காய் திரட்டுப்பால் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. வாயில் போடும்போதே அப்படியே கரைஞ்சு போகுது, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப உங்களுக்கே சாப்பிடணும்னு தோணும், அந்த அளவுக்கு சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.